Hello students, welcome to Muppadai Defence Academy. Ratchagan சீரீஸில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் ஃபுல்லாகவே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் பார்க்க போகிறோம். இதில் டேரெக்டாக வந்து அந்த கொஸ்டின் ஆன்சர் மட்டும் இல்லாமல் ஆப்ஷன் இருக்கக்கூடிய அந்த ஒரு வேர்டுக்குமே என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கொஸ்டினுக்கு உண்டான அந்த ஒரு ஆன்சர் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு எபிசோட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? டேரெக்டாக ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இங்கே பாருங்க, a person who does not believe in God, அதாவது கடவுள் மீது நம்பிக்கை அற்றவனை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா தானே? ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஆன்சர். ஆமா தானே? கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவனை ஏத்திஸ்ட்னு சொல்லுவோம். கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவனை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தீசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவனுக்கு வந்து கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு. ஓகேங்களா? A person who believe in God வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தீசிஸ்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? சி ஆப்ஷன் பாருங்க, தியோகிரசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல ரெண்டா பிரிக்கலாம். கிரசின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கவர்மெண்ட் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிரசின்றது கவர்மெண்ட். தியோன்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தியோகிரசினா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களால் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா தியோகிரசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் டி வந்து பாருங்க, ஹெரிட்டிக். ஹெரிட்டிக்னா என்னன்னா இந்த மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அந்த ஒரு விஷயத்தை வந்து எதிர்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஆக்ட் அகைன்ஸ்ட், அதாவது ஆக்ட் அகைன்ஸ்ட் ரிலிஜன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மதத்தை வந்து எதிர்க்கக்கூடிய நபரை வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஹெரிட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? கான்செப்ட் புரிஞ்சுல? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். செகண்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, எ பிளேஸ் ஃபார் டாக்ஸ். இப்போ நாய்களை வந்து எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்தோட பேர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அது சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ கெனல். ஓகேங்களா? ஆப்ஷன் பி வந்து பாருங்க, ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹார்ஸ், குதிரைகள் வந்து வைக்கக்கூடிய இடம். ஆப்ஷன் சி வந்து பாருங்க, கிரானரி. இது வந்து கிரெயின்ஸ், தானியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அதை வந்து வைக்கக்கூடிய இடம் தான் வந்து கிரானரி. ஆப்ஷன் டி வந்து பாருங்க, கிளாக் ரூம். கிளாக் ரூம்னா என்ன அப்படின்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து இந்த லக்கேஜஸ் பேக்ஸ்லாம் வைப்போம்ல, அந்த ஒரு ரூமுக்கு தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிளாக் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? லக்கேஜஸ் அட் ரயில்வே ஸ்டேஷன். ஓகேங்களா? ரயில்வே ஸ்டேஷன். ஓகேவா? அப்போ நாய்களை வைக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கெனல். குதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேபிள், தானியங்கள் கிரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரானரி, லக்கேஜஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாக் ரூம். ஓகேங்களா? ரைட். தேர்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, எ பிளேஸ் ஃபார் பீஸ். ஓகேங்களா? அதாவது தேனீகளை வைக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, ஹைவ். இதுதான் வந்து தேனீகளை வந்து வைக்கக்கூடிய இடம். ஆப்ஷன் பி கெனல் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கெனல் வந்து என்னது? இந்த டாக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆமா தானே? ரைட்டு. நெக்ஸ்ட் மின்ட். மின்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து மணி ஹெய்ஸ்ட் சீரிஸ் வந்து எல்லாருமே பார்த்துருவோம். இந்த மணி ஹெய்ஸ்ட் சீரீஸ்ல ப்ரொஃபஸரும் அவங்க கேங்கும் போயிட்டு ஒரு இடத்துல போய் கொள்ளை அடிப்பாங்க, அதாவது ஹைஸ்ட் பண்ணுவாங்க. அது என்ன இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராயல் மின்ட் ஆஃப் ஸ்பெயின் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ மின்ட்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பணத்தை வந்து அச்சிடக்கூடிய இடம். ஓகேங்களா? இந்த மணின்னு சொல்லுவாங்கல்ல, பணத்தை வந்து அச்சிடக்கூடிய இடம் பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மின்ட். ஓகேங்களா? MINT, mint. அடுத்தது இந்த ஸ்டேபிள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸ்டேபிள் எங்க வைப்பாங்க? ஹார்ஸ். ஓகேங்களா? குதிரைகளை வந்து வைக்கக்கூடிய இடம் வேற என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ தேர்ட் ஒன் என்ன ஆன்சர்? ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஃபோர்த் கொஸ்டின் வந்து பாருங்க, a place where government records are kept. ஓகேங்களா? அரசாங்க ஆவணங்கள் வந்து வைக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க எபிடாஃப், ஆப்ஷன் சி வந்து தெசாரஸ், ஆப்ஷன் பி வந்து ஆர்கைவ்ஸ், ஆப்ஷன் டி வந்து அப்பைரி. அரசாங்க ஆவணங்களை வந்து வைக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆர்கைவ்ஸ். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்களேன், எபிடாஃப்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ வந்து ஒருத்தர் இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோமே, இறந்தவங்க வந்து புதைச்சிட்டு ஒரு கல்லுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க பேர் எழுதுவாங்க. எழுதி முடிச்சுட்டு கீழே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க நினைவா வந்து ஒரு வாக்கியம் மாதிரி எழுதுவாங்க. ஆமா தானே? அதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எபிடாஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் சி வந்து பாருங்க தெசாரஸ். தெசாரஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து சினானம்ஸ் தெரியும். சினானம்ஸ்னா என்ன? இப்போ ஒரே பொருள் இருக்கக்கூடிய சொல்லுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏல இருந்து இசட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைக்கு உண்டான மீனிங்குமே இருக்கும். அதுதான் வந்து தெசாரஸ்ன்னு சொல்லுவாங்க. டிக்ஷனரி ஆஃப் சினானம்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. டிக்ஷனரி ஆஃப் சினானம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் டி வந்து பாருங்க அப்பைரி. அப்பைரினா என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேனீகளை வந்து வைக்கக்கூடிய இடம் வேறு அப்பைரின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஹைவுன்னு சொல்லலாம், அப்பைரின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஹைவ்னு சொல்லலாம், அப்பைரின்னு சொல்லலாம். சொல்றது புரிஞ்சுல? ரைட். ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து பாருங்க, able to adapt oneself readily to many situation. ஓகேங்களா? நிறைய சுச்சுவேஷனுக்கு ஒருத்தனை வந்து அடாப்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அவனை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க, வெனையல், வெர்டோசா, வெர்சடைல், வெர்பாட்டிம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும் வெர்சடைல் தான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? வெர்சடைல் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எந்த ஒரு சுச்சுவேஷனுமே அடாப்ட் பண்ணிட்டு அதில் வந்து நடப்பாங்க, அவங்க தான் வந்து வெர்சடைல் சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்களேன். நீங்கள் அவர்கிட்ட வந்து ஒரு ஃபோக் சாங் கேட்டாலுமே போட்டு தருவார், ஒரு பார்ட்டி சாங் கேட்டாலும் போட்டு தருவார், ஒரு ரொமான்டிக் நம்பர் கேட்டாலுமே போட்டு தருவார். ஆமா தானே? எந்த மாதிரி சுச்சுவேஷன் கொடுத்தாலுமே அதுக்கேற்ற சாங்ஸை போட்டு கொடுப்பாரு. அதனால தான் யுவன் சங்கர் ராஜா நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஒரு வெர்சடைல் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு மாதிரி சொல்றோம். ஆமா தானே? அப்போ ஃபிஃப்த் ஒனுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. வெனையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது fault that may be forgiven அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், ஆனால் அந்த தப்பு வந்து மன்னிச்சிடலாம்பா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வெனையல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் சி வந்து பாருங்க வெர்டோசர். வெர்டோசனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு ஆர்ட்னு எடுத்துக்கோமே. ஆர்ட்னா என்ன? கலை. ஏதோ ஒரு கலையா இருக்கலாம், ஓவிய கலை, நடனக்கலை, எது வேணா இருக்கலாம். அதுல வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஆர்ட்ல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வெர்டோசா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வெர்பாட்டிம் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு டைலாக் சொல்றாங்க, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பேசுறாங்கன்னு வச்சுக்கோமே, அந்த பேசக்கூடிய சேம் வேர்டை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வெர்பாட்டிம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்றது புரிஞ்சு சொல்ல? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம்.
சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பாருங்க. The scientific study of the behavior, structure, physiology, classification and distribution of animals. ஓகேங்களா? ஆப்ஷன் பாருங்க, botany, zoology, criminology, none of the above அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டடி ஆஃப் அனிமல்ஸ், விலங்குகளை பற்றிய படிப்பு படிக்கக்கூடிய அந்த இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் ஜுவாலஜி. ஓகேங்களா? இப்போ பாட்னினா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிளான்ட்ஸை பற்றின படிப்பு, ஆமா தானே? கிரிமினாலஜினா என்ன? கிரைமை பற்றின படிப்பு. ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி தான். சிக்ஸ்த்துக்கு வந்து ஆப்ஷன் பி. செவன்த் வந்து பாருங்க, ஃபியர்ஸ் ஃப்ரம் அனிமல். ஓகேங்களா? ஒரு சிலருக்குலாம் பார்த்தா விலங்குகளை பார்த்தாலே வந்து பயம் வந்துடும். ஓகேங்களா? அந்த பயத்துக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து zoophobia, option B acrophobia, option C aquaphobia, option D astrophobia. இதுல நீங்க காமனா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபோபியா அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? ஃபோபியானா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபியர் அப்படின்னு மாதிரி சொல்லலாம், பயம் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஃபோபியானாலே பயம். ஓகேங்களா? ரைட். இங்க பாருங்க, அனிமல் வந்து நமக்கு தெரியும். அனிமல் நம்ம எங்க போய் பார்ப்போம்? ஜூல போய் பார்ப்போம். அப்போ இங்க பாருங்க, ஜூன்னு சொல்லிட்டு இருக்கா. ஃபோபியானா வந்து ஃபியரா. அப்ப எது வந்துடும்? ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சர். ஓகேங்களா? ரைட். ஆப்ஷன் பி வந்து பாருங்க, ஆக்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்ரோனா என்ன மீனிங் அப்படின்னா ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப ஆக்ரோஃபோபியானா என்ன அப்படின்னா ஹைட்டை பார்த்து பயம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோம். ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஆப்ஷன் சி ஆக்வாஃபோபியா. ஆக்வானா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வாட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆமா தானே? நம்ம கூட வந்து டிசில வந்து ஒரு படம் பார்த்துருவோம், ஆக்வா மேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா தானே? அப்போ ஆக்வானா வாட்டர். அப்போ இது ஆக்வாஃபோபியா என்ன மீனிங்? தண்ணியை பார்த்து பயம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆஸ்ட்ரோஃபோபியா. ஆஸ்ட்ரோஃபோபியானா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடி மின்னல்லாம் இருக்கும்ல, அதை பார்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயப்படுவாங்க. அந்த பயத்துக்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆஸ்ட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தண்டர், இடி, அப்புறம் வந்து மின்னல், இதுக்கு பார்த்து பயப்படுறவங்க என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆஸ்ட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். எயித் கொஸ்டின் வந்து பாருங்க, One who is habitual drunkard. Habitual ட்ரங்கார்ட்னா என்ன? தொடர்ந்து டெய்லியுமே என்ன பண்ணுவாங்க? சரக்கு அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, sot, option B topper, option C வந்து ஏ ஒன்லி, ஆப்ஷன் டி வந்து ஏ அண்ட் பி. ஓகேங்களா? ஒன் who is habitual ட்ரங்கார்ட்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது சாட், டாப்பர், இது ரெண்டுமே வந்து சரியான விடை தான். அப்போ எயித்து கொஸ்டின் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது A and B, A and B. ஆமா, சாட்டும் வரும் டாப்பரும் வரும். ஓகேங்களா? ரைட். நைன்த் கொஸ்டின் வந்து பாருங்க, Act of intentionally causing one's own death. ஓகேங்களா? அதாவது என்னன்னா தன்னைத்தானே வந்து கொலை செஞ்சுக்கிறது என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சூசைட். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ நைன்த் வந்து ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை.
நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஆப்ஷன் பி வந்து ஹோமிசைடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹோமிசைட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேற ஒருத்தரை கொலை பண்ணாங்க அப்படின்னா அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஹோமிசைடு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வேற ஒரு மனிதனை கொலை செஞ்சாங்க அப்படின்னா அதுதான் வந்து ஹோமிசைடு. ஓகேவா? ரைட். ஆப்ஷன் சி வந்து பாருங்க, ஜெனோசைட். ஜெனோசைட்னா என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தை இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை கூண்டோட வந்து கொலை பண்ணாங்கன்னா அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜெனோசைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட இனத்தை இல்ல ஒரு குறிப்பிட்ட மதத்துல இருக்கக்கூடிய மக்களை, ஓகேங்களா, அவங்கள எல்லாருமே வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னா அதுதான் வந்து ஜெனோசைட். ஆப்ஷன் டி வந்து பாருங்க, ஃப்ராக்ட்ரிசைடு அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ராக்ட்ரிசைடு அப்படின்னா இந்த பிரதர்ஸ் இருப்பாங்கல்ல, தம்பிங்களை வந்து கொலை செய்யறவங்க என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃப்ராக்ட்ரிசைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ நைன்த் ஒன் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, தன்னைத்தானே வந்து கொலை செய்து கொள்வவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூசைடுன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சர். 10th வந்து பாருங்க, murder of all the people of particular race and religion. ஓகேங்களா? இந்த 10th ஒனுக்கு உண்டான ஆன்சர் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 9th கொஸ்டின்லேயே வந்து உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஓகேங்களா? இந்த 10th ஒனுக்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. ஓகேங்களா? Murder of all the people of particular race and religion. Option A வந்து suicide, option B homicide, option C genocide, option D fratricide. இது வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க ஆன்சரை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கொடுக்கணும். சொல்றது புரிஞ்சுல? ரைட். 11th question வந்து பாருங்க, A political system based on the government of men by God அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம என்னன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருக்கோம், ஆமா தானே? தியோகிரசினா நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களால் நிர்வகிக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தியோகிரசின்னு சொல்லுவாங்க. இந்த கொஸ்டினுமே அதுதான் கேட்கறாங்க. Government of men by God அப்படின்னா நம்ம என்ன வந்துடலாம், ஆப்ஷன் ஏ தியோகிரசி தான் வந்து சரியான விடை. ஓகேங்களா? ஆப்ஷன் பி வந்து பாருங்களேன், ப்ளூட்டோகிரசி. சரி, அதுக்கு முன்னாடி தியோகிரசி, ப்ளூட்டோகிரசி, அரிஸ்டோகிரசி, பியூரோகிரசி. அப்போ இந்த கிரசினா என்னன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். என்னன்னு புரிஞ்சுக்கலாம்? கவர்மெண்ட். கவர்மெண்ட்னா என்னங்க? அரசாங்கம். ஓகேங்களா? ரைட். இப்போ பாருங்க, தியோகிரசினா அந்த மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களால் நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கம். ரைட். ப்ளூட்டோகிரசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரிச் பீப்புள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, பணக்காரர்களால் நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கத்தை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ப்ளூட்டோகிரசி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆப்ஷன் சி வந்து பாருங்க, அரிஸ்டோகிரசி. அரிஸ்டோனா நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நோபல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். நோபல்ஸ்னா என்னங்க? மேதைகள், அறிஞர்கள், இவர்களால வந்து நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கத்தை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அரிஸ்டோகிரசின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆப்ஷன் டி வந்து பாத்தீங்க அப்படின்னா பியூரோகிரசி. பியூரோகிரசினா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அபிஷியல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அபிஷியல்ஸ்னா என்ன? இந்த அதிகாரிகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. ஓகேங்களா? அதிகாரிகளால நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பியூரோகிரசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட். 12th question வந்து பாருங்க, கவர்மெண்ட் பை the officials. ஓகேங்களா? இது கூட எக்ஸ்பிளனேஷனுமே நான் என்ன பண்றேன் அப்படின்னா போன அந்த ஒரு கொஸ்டின் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 10th question 12th கொஸ்டினோட ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கணும்.
13வது கேள்வி வந்து பாருங்க. Government not connected with religious or spiritual matters அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது ஒரு அரசாங்கம் வந்து இந்த மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அந்த நிகழ்வுகளை வந்து தலையிடாமல் இருந்துச்சுன்னா அந்த அரசாங்கத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க, டெமோக்ராட்டிக், ரிபப்ளிக், செக்யூலர், சோசியலிஸ்ட். இந்த நாலில் வந்து எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தை வந்து அங்கே செய்யக்கூடிய நிகழ்வுல சம்பிரதாயத்தை அதை வந்து தலையிடாமல் இருந்தாங்கன்னா அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? மத சார்பற்ற அரசாங்கம் சொல்லுவாங்க. ஆமா தானே? அப்போ அது என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடையா இருக்கும். ஓகேங்களா? செக்யூலர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மத சார்பற்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மத சார்பற்ற அரசு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ டெமோக்ராட்டிக்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரிபப்ளிக்னா என்ன அப்படின்னா குடியரசு அப்படின்னு சொல்லலாம். சோசியலிஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சமதர்மவாதி சொல்லலாம். ஓகேங்களா? சமதர்மவாதி. Right, okay. அப்போ 13வது வந்து என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? 14th question வந்து பாருங்க. A place for the sick to recover health. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா நோயாளிகள் வந்து குணமாகக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து morgue, option B mortuary, option C obituary, option D வந்து சானடோரியம். சானடோரியம் தான் வந்து சரியான விடை. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நோயாளிகள் வந்து குணமாக வந்து அங்கே இருப்பாங்க, அங்கே தங்குவாங்க. அதுதான் வந்து சானடோரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மார்க்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து டெட் பாடிஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த டெட் பாடிஸ்லாம் வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நீங்க இது போய் பாருங்க உங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய படத்துல பார்த்துருப்போம். ஆமா தானே? இந்த மாதிரி டெட் பாடிஸை வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்காக வைக்கக்கூடிய ரூமுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா மார்க் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? எதுக்கு? ஐடென்டிஃபிகேஷனுக்கு. ஓகேங்களா? மார்ச்சுரினா நமக்கே தெரியும். மார்ச்சுரினா என்ன? டெட் பாடிஸை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. ஆமா தானே? அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மார்ச்சுரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த ஆபிச்சுரினா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இரங்கல் செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பார்த்துருப்போம். இவர் வந்து இன்னாரு இந்த டேட்ல இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு நியூஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆபிச்சுரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? சானிட்டோரியம்னா என்ன மீனிங்? அதாவது சிக் பீப்புள் வந்து ஹெல்த் ரெக்கவர் ஆகிறதுக்கு தங்கக்கூடிய இடம் தான் வந்து சானிட்டோரியம். ஓகேங்களா? ரைட். 15வது கேள்வி வந்து பாருங்க. Words which are inscribed on the grave or the tomb in the memory of the buried. இதோட அந்த ஒரு மீனிங்ல நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நான் சொன்னது எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுறேன் பாருங்க. இறந்தவங்களோட நினைவாக கல்லறையில வந்து ஒரு வாக்கியம் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, எழுதிருப்பாங்க. அந்த வாக்கியத்தோட அந்த பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேங்களா? அதோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த 4 ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ரைட்.
சரி, நானே சொல்லிடுறேன், மற்றது எக்ஸ்பிளைன் பண்ணோம்ல. ஆப்ஷன் டி தான் வந்து சரியான ஆன்சர், அது எபிடாஃப் தான். இப்போ போஸ்ட்மஸ்னா என்ன மீனிங் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறேன் பாருங்களேன். போஸ்ட்மஸ்னா ஆஃப்டர் டெத் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, இறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெரிட்டிக்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆமா தானே, ரிலிஜியஸுக்கு எதிராக வந்து செயல்படக்கூடிய நபர் அப்படின்னு மாதிரி சொன்னேன். ஆக்சியோம்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பிரின்சிபல்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க, அதாவது கோட்பாடுகள். ஆக்சியோம்னா கோட்பாடுகள், அதாவது இப்போ ஒரு விஷயம் இருக்குன்னா அது வந்து உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு அவங்க வந்து அலசி ஆராயாம அப்படியே ஏற்றுப்பாங்க. இப்போ ஒரு மதம் இருக்குன்னா மதத்துக்கு ஒரு கோட்பாடு இருக்குன்னா அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய நபர் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அந்த கோட்பாடை அப்படியே கண்மூடித்தனமா பின்பற்றுவாங்க. ஆமா தானே. இப்போ ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்குமே நிறைய கோட்பாடு இருக்குன்னா அந்த கோட்பாடை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சி சார்ந்த உறுப்பினர் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அது கரெக்டா தப்பான்னு சொல்லிட்டு எந்த விதமான ப்ரூஃப் இருக்கான்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்க மாட்டாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆக்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கல்லறையில எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அது என்ன பேர் அப்படின்னா எபிடாஃப், ஆப்ஷன் டி. 16வது கேள்வி வந்து பாருங்க. A person is in charge of museum. மியூசியத்துக்கு வந்து இன்சார்ஜாக இருக்கக்கூடிய ஆளுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா கியூரேட்டர். இதுதான் வந்து சரியான விடை. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, ஃபிளாரிஸ்ட். ஃபிளாரிஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பூக்களை வச்சு வியாபாரம் செய்வாங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஃபிளாரிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பிலாஜனிஸ்ட்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பெண்களை, உமனை வந்து ரொம்பவுமே வந்து மதிக்கக்கூடிய இல்லை போற்றக்கூடிய ஆண்களுக்கு வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பிலோஜனிஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபியூஜிட்டிவ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரூல்ஸு, லாஸ், ஜஸ்டிஸ், அதாவது நீதி, அப்புறம் வந்து இந்த சட்டத்துக்கு பயந்து தப்பிச்சு போவாங்கல்ல, அவங்கள தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபியூஜிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ 16வது a person is in incharge of museum, இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் பி கியூரேட்டர். 17 வந்து பாருங்களேன், ஃபியர் ஆஃப் கெட்டிங் மேரிட். ஓகேங்களா? அதாவது கல்யாணம் பண்றதுக்கு பயப்படக்கூடிய ஆட்களுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் பி ஜெம்மோபோபியா அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஜெம்மோபோபியானா என்ன அப்படின்னா கல்யாணம் பண்றதுக்கே பயப்படுவாங்க. ஓகேங்களா? ரைட். ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, ஜீனலாஜினா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ வந்து பரம்பரை, இப்போ ஒரு ஆன்செஸ்டர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, முன்னோர்கள் இருப்பாங்க, முன்னோர்களுக்கு அப்புறம் யார் வந்தாங்க, அதுக்கப்புறம் யார் வந்தாங்க, இப்போ வரைக்கும் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதை படிக்கிறவங்க பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க, அதோட படிப்பு தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஜீனலாஜி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாசிஃபோபியானா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபியர் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். Fear of knowledge, fear of knowledge தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நாசியோஃபோபியான்னு சொல்லலாம். கிராஃபோபியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க பாருங்க. கிராஃபோபியா அப்படின்னா ஃபியர் ஆஃப் ரைட்டிங், எழுதுறதுக்கே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயப்படுவாங்க. சொல்றது புரிஞ்சுச்சுன்னா ரைட். அப்போ 17th கொஸ்டினுக்கு வந்து என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் பி.
18th question வந்து பாருங்க, ஃபியர் ஆஃப் டாக்ஸ், நாய்களை பார்த்தாலே பயப்படுவாங்க. அதுக்கு என்ன சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆப்ஷன் பி சைனோபோபியா தான் வந்து சரியான விடை. ஆப்ஷன் ஏனா வந்து என்ன பாருங்க, டிப்சோபோபியா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிப்சோபியானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ வந்து சரக்கு அடிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க வந்து என்ன ஆகும்னா அதை வச்சு ஒரு பயம் வந்துடும். அதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா டிப்சோபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜெமோபோபியா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஜெமோபோபியானா என்ன, கல்யாணம் ஆகிறதுக்கே வந்து பயப்படுவாங்க. ஓகேங்களா, அதுதான் வந்து ஜெமோபோபியா. ஆக்ரோபோபியா ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆக்ரோபோபியா என்ன சொன்னேன், ஹைட்டை பார்த்து பயம். ஓகேங்களா, ரைட். அப்போ ஃபியர் ஆஃப் டாக்னா எது சரியான விடை, ஆப்ஷன் பி. ஓகேங்களா. 19th question வந்து பாருங்க, the study of coins, காயின்ஸை பத்தி படிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நுமிஸ்மேட்டிக், இதுதான் வந்து சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னா என்ன, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னா டேட்டா. ஓகேங்களா, நிறைய டேட்டா இருந்துச்சு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். கார்டியாலஜி, இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கார்டியாலஜினா என்ன, ஸ்டடி ஆஃப் ஹார்ட், இதயத்தை பத்தி படிக்கக்கூடிய படிப்பு தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கார்டியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்டியாலஜினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த போன்ஸ் இருக்குல்ல, இந்த போன்ஸ், அப்புறம் வந்து ஸ்கெலிட்டன், இதோட ஸ்ட்ரக்சரை பத்தி படிக்கக்கூடிய விஷயம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆஸ்டியாலஜி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா. அப்போ ஸ்டடி ஆஃப் காயின்ஸ், காயின்ஸை பத்தின படிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நுமிஸ்மேட்டிக், ஆப்ஷன் ஏ. 20வது கொஸ்டின் வந்து பாருங்க, One who can read and write, அதாவது ஒருத்தரால வந்து எழுதவும் முடியும் படிக்க முடியும், அப்படி இருந்தாலும் அவங்க நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லிட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா தானே, எப்படி சொல்றது, படிப்பறிவு உள்ளவர் அப்படின்னு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா, ரைட். ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, இல்லிட்ரேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லிட்ரேட்டுக்கு முன்னாடி ஐஎல்னு சொல்லி ப்ரிஃபிக்ஸ் எடுத்திருக்காங்க, இல்லிட்ரேட் அப்படின்னு சொல்லி. இல்லிட்ரேட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது one who cannot read and write, அவங்களால வந்து எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது. ஓகேங்களா, ரைட். இல்லெஜிபிள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது புரியாத மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. ஒரு சிலரோட ஹேண்ட் ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாக புரியவே புரியாது, அது நம்மளால வந்து படிக்கவும் முடியாது. அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இல்லெஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா, Incapable of being read, incapable of being read, அதாவது புரியாத மாதிரி எழுதியிருப்பாங்க, அதனால நம்மளால என்ன பண்ண முடியாது, அதை படிக்கவே முடியாது. ஓகேங்களா. ஆப்ஷன் டி வந்து பாருங்க, எக்ஸாமினி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன் இது. இப்போ பாருங்க, எக்ஸாமினா என்ன அப்படின்னா எக்ஸாமினேஷனை யார் எழுதுறாங்களோ, எக்ஸாமை யார் எழுதுறாங்களோ அவங்கள என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா எக்ஸாமினி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்களாம் யாரு, SSC GD exam வந்து எழுதக்கூடிய நபர்கள், ஆமா தானே. அப்போ நீங்க எல்லாருமே என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா எக்ஸாமினி அப்படின்னு சொல்லலாம். சொல்றது புரிஞ்சுல? எக்ஸாமை எழுதக்கூடிய அந்த நபரை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எக்ஸாமினி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்றது புரிஞ்சுல? ரைட்.
21வது கேள்வி வந்து பாருங்க, இன்கேப்பபிள் ஆஃப் பீயிங் அவாய்டட். அதாவது என்ன அப்படின்னா அவாய்டே பண்ண முடியாத நபரை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஆப்ஷன் ஏ வந்து impracticable, option B inevitable, option C வந்து போர்ட்டபிள், ஆப்ஷன் டி வந்து இன்கார்ஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இன்கேப்பபிள் ஆஃப் பீயிங் அவாய்டட்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்எவிட்டபிள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தவிர்க்கவே முடியாத நபர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். தவிர்க்கவே முடியாத நபர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, இம்ப்ராக்டிசபிள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பிராக்டிஸ் நம்ம மீனிங் தெரியும், பிராக்டிஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இம்ப்ராக்டிசபிள்னா என்ன? பிராக்டிஸே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஆப்ஷன் சி வந்து பாருங்க, போர்ட்டபிள். ஓகேங்களா? போர்ட்டபிள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து நம்ம துணியெல்லாம் தூக்கிட்டு போவாங்கல்ல, அவங்க என்னன்னு சொல்லுவோம்? போர்ட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா தான், நம்ம லக்கேஜ்லாம் தலைமையில வச்சு தூக்கிட்டு போவாங்களா, அவங்க வந்து போர்ட்டர்னு சொல்லுவோம். இப்போ போர்ட்டபிள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஈஸியாக வந்து தூக்கிட்டு போறதா வந்து போர்ட்டபிள் அப்படின்னு சொல்லலாம். ஈஸி டு கேரி. ஓகேங்களா? அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா போர்ட்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஆப்ஷன் டி இன்கார்ஜிபிள்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு சிலர்லாம் வந்து திருத்தவே முடியாது. ஆமா தானே, அவங்க கிட்ட எத்தனை தடவை என்ன சொன்னாலுமே வந்து அவங்க திருந்தவே மாட்டாங்க. இந்த மாதிரி திருந்தாம இருக்கக்கூடிய ஆட்கள் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இன்கார்ஜிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒருத்தரோட பிஹேவியரை என்ன பண்ணாலும் திருத்த முடியாது அப்படின்னா அதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இன்கார்ஜிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்றது புரிஞ்சுல? ரைட். அப்போ 21வது கேள்வி இன்கேப்பபிள் ஆஃப் பீயிங் அவாய்டட், அது சரியான விடை ஆப்ஷன் பி இன்எவிட்டபிள். 22வது கொஸ்டின் வந்து பாருங்க, One who studies the evolution of mankind. ஓகேங்களா? மனிதனோட அந்த பரிமாணத்தை வந்து படிக்கக்கூடிய அந்த படிப்பு பேர் என்னன்னு கேட்குறாங்க. படிப்பு கேட்கல, அந்த படிக்கிறவங்கள கேட்குறாங்க. ஓகேங்களா? மனிதனோட அந்த பரிமாணத்தை படிக்கக்கூடிய நபர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க ட்ரைகாலஜிஸ்ட், ஆப்ஷன் பி வந்து பிலாஜிஸ்ட், ஆப்ஷன் சி வந்து காஸ்மெட்டாலஜிஸ்ட், ஆப்ஷன் டி வந்து ஆந்த்ரபாலஜிஸ்ட். நம்ம இது ஒன் வேர்ட் சப்ஷன் கிளாஸ் நடத்தும் போது எல்லாத்துக்குமே நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். இந்த ஷார்ட்கட் வந்து நான் சொல்ற குட்டியாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து போலோ அப்படின்ற அந்த சாக்லேட் பிடிக்கும். அப்போ மேன்கைண்டால வந்து ஆந்த்ரபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். சொல்றது புரிஞ்சுல? ரைட். அப்போ மனிதர்களோட அந்த பரிமாணத்தை வந்து படிக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன பேரு? ஆந்த்ரபாலஜிஸ்ட். ஓகேங்களா? ட்ரைகாலஜிஸ்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளோட ஹேர் அண்டு ஸ்கேல்ப்ஸ் இதை பத்தி படிக்கக்கூடிய நபர்கள் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ட்ரைகாலஜிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். பிலாஜிஸ்ட்னா என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டடி ஆஃப் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். Study of history of language. ஓகேங்களா? மொழியோட அந்த வரலாற்றை படிக்கக்கூடிய நபரை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிலாஜிஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? Next cosmetologist. காஸ்மெட்டாலஜிஸ்ட்னா என்ன? இப்போ வந்து இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும்ல, இப்போ இந்த ஸ்கின்னுக்கு, ஃபேஸ்க்கு, அப்புறம் தனித்தனியாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு விஷயத்துக்குமே வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கிரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காஸ்மெட்டாலஜிஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ 22வது கேள்வி என்ன? One who studies the evolution of mankind, option D anthropologist. ஓகேங்களா?
23வது கேள்வி வந்து பாருங்க, எ பிளேஸ் ஃபார் கிளாத்ஸ். ஓகேங்களா? துணியை வந்து வைக்கக்கூடிய இடம் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க ஆப்ஷன் வந்து படிச்சு பாருங்களேன். கெனல் வந்து என்னது? டாக் வைக்கக்கூடிய இடம். ஸ்டேபிள் வந்து என்ன? குதிரையை ஹார்ஸை வைக்கக்கூடிய இடம். வார்ட்ரோப் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பிளேஸ் ஃபார் கிளாத்ஸ், துணிகளை வந்து வைக்கக்கூடிய இடம் பேர் வார்ட்ரோப். மின்ட் நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த காயின்ஸை இல்லை வந்து மணியை அச்சடிக்கக்கூடிய இடம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஓகேங்களா? ரைட். அப்போ 23வது கேள்விக்கு சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் சி வார்ட்ரோப். 24வது கேள்வி வந்து பாருங்க, An examination of dead body. An examination of dead body. இதுக்கு சரியான விடை என்னன்னு சொல்லி சூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது 10வது கேள்வி, 12வது கேள்வி, 24வது கேள்வி. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சரியான ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கணும். இது கூட டீட்டெயிலான எக்ஸ்பிளேஷன் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். கொஸ்டினை படிங்க, ஆப்ஷனை படிங்க, அந்த எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு ஞாபகம் வச்சுட்டு சரியான விடை சொல்லுங்க. ஓகேங்களா? And examination of dead body, dead பாடியை வந்து எக்ஸாமைன் பண்ணுவாங்கல்ல, அது வந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. போஸ்ட்மார்ட்டமா, மார்கா, மார்ச்சோரியா, சானடோரியமா? இது கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். 25வது கேள்வி, கடைசி question, incapable of being read. ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒருத்தர் எழுதியிருப்பாங்க, புரியாத மாதிரி எழுதியிருப்பாங்க, அதை நம்மளால படிக்கவே முடியாது. இதோட ஆன்சர் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன், இருந்தாலும் நான் சொல்றேன். இன்கேப்பபிள் ஆஃப் பீயிங் ரீடு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆப்ஷன் டி இல்லெஜிபிள். ஓகேங்களா? ரைட். ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, சாக்ரிலேஜ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இதோட மீனிங்னா என்ன அப்படின்னா இப்போ மதம் இருக்கக்கூடிய, மதம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எதிர்ப்பாங்க, இல்லை வந்து அழிக்க நினைப்பாங்க. அது பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது சாக்ரிலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்காரிஜிபிள் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒருத்தரோட பிஹேவியரை வந்து திருத்தவே முடியாம இருந்துச்சுன்னா அவங்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இன்காரிஜிபிள் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இர்ரிப்பேரபிள். ஓகேங்களா? இங்க பாருங்க, ரிப்பேர்னா நமக்கு தெரியும், திருத்த முடியும்னு சொல்லிட்டு. இர்ரிப்பேரபிள்னா என்ன? திருத்தவே முடியாது, ரிப்பேரே பண்ண முடியாது, அதுதான் வந்து இர்ரிப்பேரபிள். ஓகேங்களா? ரைட். அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். எதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன்ல இருந்து பார்த்தோம். இது வந்து எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டினா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய அந்த ஒரு கண்டென்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஸ்டினாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது பேசிக்காக நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா இது சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தடுத்த எபிசோடு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு எபிசோடு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் இந்த கிளாஸ் நல்லா இருந்துச்சு, இதில் வந்து நல்லா இல்லை, இதில் நீங்கள் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஃபீட்பேக் இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த SSC GD வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டாங்க, கிட்டத்தட்ட 3 மாதம் தான் இருக்குது. இந்த 3 மாதம் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. ஆமாம் தானே? இந்த நோட்டிஃபிகேஷன் வருமா வருமான்னு சொல்லி ஒரு 6 மாசமா நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிருப்பீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, இந்த டைம் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறி கொண்டு படிக்க ஆரம்பிக்கணும். ஆமா தானே? ஒரு சின்ன ஒரு விஷயம் அதை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ வந்து பாருங்க, நம்ம எல்லாருமே வந்து மேரத்தான் ரேஸ் வந்து நம்ம ஓடுவோம். ஆமா தானே? ஃபர்ஸ்ட் ஓடும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கும்பலாக இருப்பாங்க, ஒரு 100 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோமே. ஒரு ஒரு கிலோமீட்டர் நீங்கள் போக போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 வந்து 80 ஆகும், 60 ஆகும், 50 ஆகும், 40 ஆகும். கடைசியில் நீங்கள் போகிற ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் 2 பேர் தான் ஓடிட்டு இருப்பாங்க. சொல்றது புரிஞ்சுல?
இப்போ SSC GDக்குன்னு சொல்லிட்டு படிக்க வர நபர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ப்ராசஸில் இந்த டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து நம்மளால முடியாது முடியாதுன்னு சொல்லி விட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அப்படி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறது புரிஞ்சுல. நம்மளோட விஷயம் வந்து ஜெயிக்கிறது இல்லை, அந்த ஒரு கோட்டை அச்சீவ் பண்ணிட்டா போதும், அதை ஃபினிஷ் பண்ணிட்டா போதுன்ற மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சொல்றது புரிஞ்சுல. நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஃபுல் ஃபோக்கஸ்டாக கன்சிஸ்டண்டாக படிங்க. கண்டிப்பாக SSC GD வேலை வாங்கிடலாம். Thank you.